السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் 379. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபுடைய 379ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் வாலில் ஆதிலி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரஹீம் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை உங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய 379ஆம் நாள் பாடத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் மொத்தம் மூன்று விஷயங்கள். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பாடத்தலைப்பு, ஒரு பாடத்தலைப்பு நம்ம துவங்க இருக்கிறோம். இந்த பாடத்தலைப்பை குறித்த அர்த்தங்கள் என்ன, இதனுடைய விளக்கம் என்ன அப்படி என்கிற ஒரு சின்ன அறிமுகத்தை பற்றி முதலாவதாக நம்ம பேச இருக்கிறோம். இரண்டாவதாக, இந்த பாடத்தலைப்பிற்கு பொதுவாக வரக்கூடிய குர்ஆன் ஷரீஃபிலிருந்து வரக்கூடிய சில ஆயத்துக்களை முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு பொதுவாக கொண்டு வருவார்கள். அந்த ஆயத்துகளுக்கான தர்ஜுமா என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்ன, கொண்டு வரப்பட்ட காரணங்கள் என்ன என்பதை பற்றி நம்ம இரண்டாவது காரியமாக பேச இருக்கிறோம். மூன்றாவதாக, இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய முதலாம் ஹதீஸாக அமையக்கூடிய அந்த முதல் ஹதீஸ், அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்ன, அதனுடைய கருத்து சுருக்கம் என்ன, தர்ஜுமாக்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நம்ம மூன்றாவது விஷயமாக பேச இருக்கிறோம். அப்போ இந்த மூன்று விஷயங்களை பற்றி மாத்திரமே இந்த பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ முதலாவதாக இந்த பாட தலைப்பை நம்ம பார்ப்போம் வாங்க. இந்த பாட தலைப்பு என்ன? பாபுல் வாலில் ஆதிலி, நீதமான பொறுப்பாளர் என்பவரை, நீதமான பொறுப்பாளர் என்பதை குறித்த பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக.
அப்போ ஒரு நீதமான தலைவர் என்று சொன்னால் எப்படி? அப்போ இங்கு வரக்கூடிய இந்த தலைப்பிற்கு சம்பந்தப்பட்ட விளக்கங்களை எல்லாம் நம்ம தலீல் ஃபாலிஹீன் என்ற ஷரஹ கிதாபில் அமையக்கூடிய விளக்கங்களை எடுத்துக்கொள்வோம். அங்க சொல்றாங்க, இந்த உலகத்தில் பொறுப்பு கொடுக்கப்பட்ட எல்லோருமே இந்த வாலியில் கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். வாலின்னு சொன்னா பொறுப்பாளர். எப்படிப்பட்ட பொறுப்பாளர்? ஒரு ஆட்சி கொடுக்கப்பட்டவர். அது ஒரு நாட்டினுடைய ஆட்சியாக இருக்கலாம், ஒரு ஊருடைய ஆட்சியாக இருக்கலாம், ஒரு தெருவினுடைய ஆட்சியாக இருக்கலாம், இல்ல ஒரு பள்ளிவாசலுடைய ஆட்சியாக இருக்கலாம், ஒரு மதரசாவினுடைய ஆட்சியாக இருக்கலாம். இப்படி எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர் இருப்பாரா இல்லையா, இவை எல்லாமே இந்த வாலியில் கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை நமக்கு ஷரஹில் அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீதமான ஒரு பொறுப்பாளர் எப்படி தன்னுடைய பொறுப்பில் அவர் நீதமான முறையில் நடக்க வேண்டும், அவர் தனக்கு கீழ் உள்ள மக்களை எந்த விதத்தில் அவர் நடத்தாட்ட வேண்டும், அந்த மக்களுக்கான தேவைகளை எப்படி அவர் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும், அந்த மக்களுக்கான கஷ்டங்களை எப்படி அவர் தீர்த்து வைக்க வேண்டும், அந்த மக்களுக்கான வறுமைகளை எப்படி அவர் தீர்க்க வேண்டும். அப்ப இது போன்ற அந்த மக்களுக்கான ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு தலைவர் தான் நீதமான தலைவர். அப்படி நீதமான தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி கற்றுத்தரக்கூடிய பாடம் தான் இந்த பாடம். அப்படி நீதமாக நடப்பதற்கான பலாபலன்கள் என்ன? ஒரு தலைவர் நீதமான முறையில் நடக்கக்கூடியவராக இருக்கிறான்னு சொன்னா அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்தஸ்துகள் என்ன? அதிலே ஒரு மனிதர், ஒரு தலைவர் தன்னுடைய மக்களுக்கு நீதம் அல்லாத, நீதமற்ற ஒரு அநீதமான நிலையில் நடக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு கிடைக்கக்கூடிய தீமைகள், அவருக்கு கிடைக்கக்கூடிய பாவங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் விலாவரியாக விளக்கக்கூடிய பாடங்களாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த பாடத்தில், இந்த பாடத்தலைப்பில் கீழ் அமையக்கூடிய ஆயத்துக்களும் ஹதீசுகளும் இந்த கருத்தை வலியுறுத்தி வரக்கூடிய ஆயத்துகளாகவும் ஹதீசுகளாகவுமே தான் அமையும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்தபடியாக சன்னி பண்ணவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக அந்த ஆயத்துகள் வாசிக்கும் பொழுது முழுமையாக பார்ப்போம். இப்போ இந்த பாடத்திற்கு தோதுவாக முதலாவதாக ஒரு ஹதீஸ் இடம் வருது. அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தராங்க, அங்கு 7 நபர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எத்தகைய 7 நபர்கள் என்றால், அது எத்தகைய 7 நபர்கள் என்று சொன்னால், அந்த மறுமை நாளில் நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹு தஆலா தன்னுடைய நிழலை அந்த 7 நபர்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அத்தகைய 7 நபர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த அரிசுடைய நிழல், அல்லாஹ்வுடைய நிழல்னா அல்லாஹ்வுக்கான அந்த அரிசுடைய நிழலை அல்லாஹு தஆலா இந்த 7 நபர்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அதில் முதலாவது நபர் நீதமான அரசன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த உலகத்தில் நீதமாக நடக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் தன்னுடைய அந்த நிழலை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். இரண்டாவது, தன்னுடைய இபாதத்தில் அல்லாஹ்வை வழிபடும் விஷயத்தில் ஒரு வளர்ந்த வாலிபராக இருப்பார். அதாவது தன்னுடைய வாலிப காலத்திலேயே அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக வணங்கக்கூடியவராக, வழிபடக்கூடியவராக இருப்பார். அத்தகைய வாலிபருக்கு அல்லாஹ் நிழல் தரக்கூடியவனாக இருப்பான். மூன்றாவது, பள்ளிவாசல்களோடு தன்னுடைய இதயம் இணைக்கப்பட்டதாக இருக்கும். அத்தகைய நபர்கள், அதாவது எந்நேரமும் பள்ளிவாசல்களோடு தொடர்புடையவர்களாகவே இருப்பார்கள் இல்லையா, அத்தகைய நபர்களுக்கும் அல்லாஹ் நிழல் தரக்கூடியவனாக இருப்பான். நாலாவது நபர்கள் அல்லாஹிற்காக வேண்டி ஒருவர் ஒருவர் நேசிக்கக்கூடிய இரண்டு மனிதர்களாக இருப்பார்கள். அவர்கள் எந்த விஷயத்துல சேர்ந்தாலும் சரி, அவர்கள் பிரிந்தாலும் சரி, அது அல்லாஹிற்காக இருக்கக்கூடியதாக. அத்தகைய இரண்டு நபர்கள் இவர்களுக்கு அல்லாஹ் நிழல் தரக்கூடியவனாக இருக்கும். ஐந்தாவது நபர்கள், ஒரு பெண் இருக்கிறாள். அவள் எத்தகைய பெண்ணுன்னு சொன்னா அந்தஸ்தும் அழகும் நிரம்பிய ஒரு பெண். அந்த பெண் ஒரு மனிதரை, ஒரு ஆணை விபச்சாரத்திற்காக வேண்டி அழைக்கிறாள் என்று சொன்னால், அப்போ அந்த அழைக்கப்படக்கூடிய அந்த அழைப்பிற்கு அந்த ஆண் சொல்றான், நான் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன், நான் உன்னோடு விபச்சாரம் வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று உறுதியோடு சொல்கிறானா இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ஆணுக்கும் அல்லாஹ் நிழல் தரக்கூடியவனாக இருப்பான். ஆறாவதாக, தன் வலதுகரம் செலவழிப்பதை இடதுகரம் அறியாதவராக இருப்பாரே, அறியாத நிலையில் அவர் செலவு செய்யக்கூடியவராக இருப்பார், சதக்கா கொடுக்கக்கூடியவராக இருப்பார். இப்ப தமிழ்ல சொல்லுவோமா இல்லையா, வலது கைக்கு கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சதக்கா. அப்ப அவர் தர்மம் கொடுக்கிறது யாருக்குமே இந்த உலகம் பார்க்க மாட்டாங்க, இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. அப்படி சதக்காவை மறைத்து கொடுக்கக்கூடியவர், அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய நிலையை தரக்கூடியவனாக இருப்பான். ஏழாவது நபர், தனிமையில் இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹை நினைத்து அந்த நினைப்பின் மூலமாக கண்ணீரை வடிக்கக்கூடிய நபராக இருப்பார். இத்தகைய நபருக்கும் அல்லாஹ் தன்னுடைய நிழலை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏழு நபர்களை குறித்த செய்திகளை தான் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இதுதான் இந்த ஹதீஸிற்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கு. இப்ப என்னுடைய தர்ஜுமாக்களையும் விளக்கங்களை எல்லாம் இந்த ஹதீஸுகளையும் அந்த ஆயத்துகளையும் முழுமையாக வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 79வது பாடம். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 79வது பாடமாக இருக்கு. அப்ப இதுவரையிலும் நம்ம 78 பாடங்களை முழுமையாக பார்த்து நிறைவு செய்திருக்கின்றோம். அந்த 78 பாடங்களில் படித்த அனைத்து ஹதீசுகளையும் ஆயத்துகளையும் நம்முடைய உள்ளத்தில் பதிவு செய்து அதை அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. இப்பொழுது இந்த 79வது பாடத்தை நம்ம பார்ப்போம். இந்த பாட தலைப்பு என்ன? பாபுல் வாலில் ஆதிலி, நீதமான பொறுப்பாளியை குறித்த பாடமாக இந்த பாடம் என்பது இருக்கின்றது. அப்போ இந்த தலைப்பிற்கான அர்த்தங்களையும் இதனுடைய ஒரு சின்ன அறிமுகங்களையும் நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டா முசன்னி பண்ணவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்துக்களை நம்ம பார்ப்போம் ஒவ்வொன்றாக.
பாருங்க, قال الله تعالى, அல்லாஹ் தஆலா சொன்னா, இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் என்று சொல்லப்படக்கூடிய ஆயத். இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா முதலாவதாக பார்ப்போம். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் தஆலா, யஅமுரு அவன் ஏவுகின்றான், பில் அத்லி நீதத்தை கொண்டும், வல் இஹ்சான் இன்னும் நலவுகளை செய்வது கொண்டும், இஹ்சானா நன்மைகளை செய்து கொடுப்பது கொண்டும் அல்லாஹ் ஏவக்கூடியவனாக இருக்கிறான். இதுதான் இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா. அப்ப இந்த ஆயத்திற்கான தஃசீரை நம்ம பார்க்கும் பொழுது தஃசீர் சமர்கந்தியில சொல்லப்படக்கூடிய விளக்கங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுல சொல்றாங்க, இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்ல், அதுலன்னு சொன்னா அல்லாஹ் இந்த இடத்துல நீதத்தை குறிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இதுதான் இந்த அர்த்தமும் இதுதான். அப்போ இந்த உலகத்தில் நேர்மையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ஒரு ஆட்சியாளராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கீழ் உள்ள மக்களிடத்தில் நீங்கள் நீதமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். அநீதம் செய்யாதீர்கள், அநியாயம் செய்யாதீர்கள், அவர்களுக்கான ஹக்கை நிறைவேற்றுங்கள். அப்போ ஒரு தலைவருக்கான மிகப்பெரிய தகுதியே நீதம் என்பது இருக்க வேண்டும். அப்ப அந்த நீதத்தை அல்லாஹ் ஏவக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித்தராங்க. அடுத்தபடியாக வல் யஹ்சான், யஹ்சான் என்பதற்கு இரண்டு பொருளை கொடுக்கிறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் பொருள் என்னன்னு சொன்னா பொதுவாக நன்மைகள் செய்து கொடுப்பது. இந்த உலகத்துல எதெல்லாம் நலவான காரியங்கள் இருக்குதோ, அப்போ ஒரு நபருக்கு உதவி செய்தல், ஒரு நபருக்கு பணிவிடை செய்தல், நன்மையான காரியங்கள் ஈடுபட செய்வது, அதற்காக இருக்கக்கூடிய காரியங்களை ஏவி தருவது, இது எல்லாமே யஹ்சானில் கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். அப்போ நலவான காரியங்கள் எல்லாமே யஹ்சான் என்று சொல்றாங்க. இரண்டாவது அர்த்தத்தை பார்க்கும் பொழுது இங்கு தௌஹீத் என்ற வார்த்தையை நமக்கு இந்த தஃசீரில் அருமையாக எழுதுறாங்க. அப்ப அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் கிடையாது என்று சாட்சி கூறுவதுதான் யஹ்சான், அதுதான் உண்மையான யஹ்சானாக இருக்கின்றது என்று இந்த தஃசீர் சமர்கந்தியில் அருமையாக சொல்றாங்க. அப்போ பொதுவாக பார்க்கும் பொழுது மக்களிடம் நன்மை செய்வது, நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி, அதாவது மக்கள் ஏதாவது குற்றங்களை செய்துவிட்டால், அப்ப அவங்களுக்கு ஏதாவது மக்களிலிருந்து யாராவது தீங்களித்து விட்டால் அந்த தீங்கை பொறுத்து கொண்டு அவர்களுக்கு மன்னித்து கொடுப்பது. ஒரு மனுஷன் நமக்கு ஒரு தீங்கு செஞ்சுட்டான்னு சொன்னா அவனை முழுமையாக மனம் பொறுத்து நம்ம அவனை மன்னிக்கிறது இருக்கிறதா இல்லையா, அதுவும் ஒரு யஹ்சானில் கட்டுப்பட்டதாக இருக்கும் என்பதாக நமக்கு இந்த தஃசீர் அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் இந்த ஆயத்திற்கான தஃசீர். பாருங்க, அந்த நஹலில் 90, சூரத்து நஹலில 90வது ஆயத்தாக இந்த ஆயத் என்பது பதிவு செய்யப்படுகிறது என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. இப்போ அடுத்தபடியாக முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இரண்டாவது ஆயத்தை பார்ப்போம். وقال تعالى, இன்னும் அல்லாஹ் தஆலா சொன்னா, وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ. இதற்கான அர்த்தம் என்ன? وَأَقْسِطُوا நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் சமமான நிலையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், சரிசமமாக, அதாவது நீதமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் தஆலா யுஹிப்புல் முக்ஸிதீன், அப்படி நீதமாக நடக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக இதனுடைய தர்ஜுமா அமைகிறது. இதனுடைய தஃசீரை நம்ம பார்க்கும் பொழுது தஃசீர் தவறியில சொல்லப்படக்கூடிய விளக்கங்களை நம்ம எடுத்துக்கொள்வோம். அப்போ அக்ஸித்து என்பதற்கு என்ன எழுதுறாங்கன்னா, நீங்கள் நியாயமாக இருங்கள். அதாவது அல்லாஹ் கூறுவது என்னன்னு சொன்னா, விசுவாசிகளே, அதாவது ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் யாருக்கிடையில் தீர்ப்பளித்தாலும் உங்கள் தீர்ப்பில் நீங்கள் நியாயமாக இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வினுடைய இன்னும் அல்லாஹ்வுடைய தூதரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரிய அந்த நியாய விதிகளை நீங்கள் மீறாதீர்கள் என்பதாக நமக்கு இந்த தஃசீரில் எழுதுறாங்க. அப்போ ஒரு ரெண்டு பேருக்கு மத்தியில நம்ம ஒரு தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுதுன்னு சொன்னா அவர் ஒரு பொறுப்பாளர் தானே, ஒரு காதி. அப்ப ரெண்டு பேருக்கான ஒரு பிரச்சனைக்கு தீர்க்கக்கூடிய ஒரு சூழல்ல தீர்ப்பளிக்கக்கூடியவரும் ஒரு பொறுப்பாளர். அப்படி தீர்ப்பளிக்கக்கூடிய சமயத்துல ஒருத்தவர் நமக்கு ரொம்ப நெருங்கினவரா இருக்கிறாரு, இன்னொருத்தவர் நமக்கு நெருங்கினவன் கிடையாது, கொஞ்சம் தூரமானவன், கொஞ்சம் எதிரியாக இருக்கிறான்னு சொன்னா நமக்கு நெருங்கினவனுக்கு ஏற்றவாறு நம்ம சாதகமா பதில் சொல்லிடக்கூடாது, தீர்ப்பு சொல்லிடக்கூடாது. அப்ப அந்த இடத்தில் நீதத்தை பேண வேண்டும். இந்த ரெண்டு நபருக்கும் சரிசமமாக யார் பக்கம் நியாயம் இருக்கின்றதோ, எது நியாயமான விஷயமோ எது நீதமான விஷயமோ அதை குறித்து நம்ம அந்த தீர்ப்பை வழங்க வேண்டும். அந்த அர்த்தத்தை இந்த தஃசீர்கள் அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதுபோலதான் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், அப்படி உங்களுடைய தீர்ப்புகளில் நேர்மையாக நீங்கள் இருக்கிறீர்கள், மக்களுக்கிடையில் நியாயமாக நீங்கள் தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் சொன்னா அப்படி தீர்ப்பு வழங்குபவர்களை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் அவர்களை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அல்லாஹ் அவருடைய விருப்பத்திற்கு தகுதியானவர்கள் அவங்கதான். இந்த உலகத்தில் அநீதமாக செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்பதை இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடும். சரிங்களா? இதுதான் இந்த ஆயத்திற்கான தஃசீர். பாருங்க, சூரத்துல் ஹுஜராத்துல 9வது ஆயத்தாக இந்த ஆயத் என்பது பதிவு செய்யப்படுகிறது என்பதை நமக்கு அருமையாக சொல்லித்தரார். இப்போ அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய முதல் ஹதீஸ், அந்த ஹதீஸிற்கான தர்ஜுமாக்களை பார்ப்போம் வாங்க. ஒன்றாவது ஹதீஸ் இன்னும் 659வது ஹதீஸ். இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய இந்த 79வது பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது ஒன்றாவது ஹதீஸாக இருக்கு. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 659வது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. இந்த ஹதீஸானது யாரை அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن أبي هريرة رضي الله عنه, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபஅத்துன், ஏழு நபர்கள் ஆகிறவர்கள். எத்தகைய ஏழு நபர்கள்? யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி, அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நிழல் வழங்குவான், நிழல் கொடுப்பான். ஃபீ ظில்லிஹி, தன்னுடைய நிழலில் அல்லாஹ் நிழல் கொடுப்பான். அப்ப தன்னுடைய நிழல்னா சரங்களை சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸிற்கான விளக்கம் எல்லாமே தலீல் ஃபாலிஹீன் என்ற கிதாபிலிருந்து எடுக்கப்பட்ட விளக்கம் தான். அப்போ இங்க அல்லாஹ்வுடைய அரிசினுடைய நிழலை குறிக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப அல்லாஹ் தன்னுடைய அரிசிற்கான நிழலில் அவர்களுக்கு நிழல் கொடுக்கக்கூடியவனாக இருப்பானா? எந்த நாளில்? யௌமலா லில்ல இல்லா லில்லுஹு, அல்லாஹ்வுடைய நிழலை தவிர எந்த ஒரு நிழலும் இருக்காதே அத்தகைய நாள். அப்ப கியாமத்து நாளை குறிக்கக்கூடிய நாள். அப்ப அந்த கியாமத்து நாள்ல யாருக்கும் எந்த நிழலும் இருக்காது, நிழல்லாம் இருக்காது. அப்ப அல்லாஹ்வுடைய நிழல் மாத்திரமே, அல்லாஹ்வுடைய அரிசினுடைய நிழல் மாத்திரமே அந்த நாளில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அத்தகைய நாளில் அல்லாஹ் ஏழு நபர்களுக்கு நிழல் தரக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். முதலாவது நபரை சொல்றாங்க பாருங்க, இமாமுன் ஆபிதுன், ஒரு நீதமான தலைவர், ஒரு நீதமான அரசர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அந்த இமாம் என்பதற்கு எல்லாமே ஒரு நான் சொன்ன மாதிரியா வாலி மாதிரிதான் எல்லா பொறுப்பாளரும், எல்லா நிறுவனத்தில் உள்ளவர்களும், அதாவது எல்லா பொறுப்பிலும் எல்லா ஆட்சியிலும் உள்ளவர்கள் எல்லாமே இமாம்கள் தான். அப்போ அப்படிப்பட்ட ஒவ்வொரு தலைவர்கள், அப்போ நீதமான தலைவர், தன்னுடைய மக்களிடத்தில் நியாயமாக நடக்கக்கூடியவர், நீதமாக ஆட்சி புரியக்கூடியவர், அத்தகைய அந்த நபருக்கு அல்லாஹ் தன்னுடைய அரசினுடைய நலனை தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது நபராக வஷாபுன், ஒரு வாலிபர். எத்தகைய வாலிபர்? நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹி தஆலா, அல்லாஹு தஆலாவை வழிபடும் விஷயத்தில் அவர் வளர்ந்தவராக இருப்பார். அதாவது தன்னுடைய வாலிப காலத்திலேயே அல்லாஹ்வை வழிபடும் விஷயத்தில் அதிகமாக ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அதிகமான தொழுகைகளை நிறைவேற்றுவார், அதிகமான திக்ருகளை செய்வார். அப்ப அல்லாஹ்வை வழிபடக்கூடிய காரியம் எதெல்லாம் அந்த உலகத்தில் இருக்குதோ எல்லாத்தையுமே அவர் செய்யக்கூடியவராக இருப்பார். எப்போ? வயது முதிர்ந்த காலம் கிடையாது, தன்னுடைய வாலிப காலத்திலேயே, தன்னுடைய வாலிபத்திலேயே இதை செய்யக்கூடியவராக இருப்பார். அப்ப அத்தகைய ஒரு வாலிபர், அந்த வாலிபருக்கு அல்லாஹ் தன்னுடைய நிழலை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்தபடியாக வரஜுலுன், இன்னும் ஒரு மனிதர். எத்தகைய மனிதர்? கல்புஹு, அந்த மனிதனுடைய கல்பாகிறது, இதயமாகிறது, உள்ளமாகிறது. முஅல்லகுன் ஃபில் மசாஜிதி, பள்ளிவாசல்களில் அது இணைக்கப்பட்டதாக இருக்கும். அப்போ அவருடைய கல்வி எப்படி? பள்ளிவாசல்கள் இருக்குமா இல்லையா? அதோடு இணைக்கப்பட்ட ஒரு உள்ளமாக அவருடைய உள்ளம் இருக்கக்கூடியதாக இருக்குமே அத்தகைய ஒரு நபர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அவர் பள்ளிவாசலுக்கு செல்வதை விரும்பக்கூடியவராக இருப்பார். அந்த போய் நல்ல தொழுகைகளை நிகழ்த்துவதற்கும் நல்ல திக்ருகளை செய்வதற்கு, இஅ்திகாஃப் இருப்பதற்கு, இது போன்ற வழிபாடுகள் அவர் ஈடுபடக்கூடியவராக இருப்பார். இன்னும் இதனால் அவர் அல்லாஹ்வின் வீட்டை நேசிப்பவர் என்றும் நேர்வழியில் இருப்பவர் என்றும் இதில் தெரியக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு ஷரஹ்ல சொல்லித்தராங்க. இப்போ இவர் எப்படி பள்ளிவாசல்ல தொடர்புடையவராக இருப்பார். எந்த நேரமும் பள்ளிவாசல் நடக்கும். சில பேர்லாம் சொல்லுவாங்களா இல்லையா, மக்கள்லாம் பள்ளிவாசல் போனாதவா ராக, வீட்டுல இருந்தா ஒரு ராகத்து இருக்க மாட்டேங்குது, வெளியே போனா ஒரு ராகத்து இருக்க மாட்டேங்குது, பள்ளிவாசல் இருக்கக்கூடிய சமயத்துலதான் எனக்கு ஒரு உள்ள நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே.
நிம்மதியா. அதாவது
அப்படிப்பட்டவர்கள் அவங்களும் என்ன அர்த்தம்?
ரொம்ப
பள்ளிவாசலே தன்னுடைய காலத்தை கழித்தவர்களாக இருப்பார்கள். அப்ப அந்த பள்ளியினோடு நெருக்கமுடையவர்கள், தொடர்புடையவர்கள் தான் இப்படிப்பட்ட நபர்கள். அந்த ஒரு நபருக்கும் அல்லாஹ் தன்னுடைய அரசியலுடைய நிழலை தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ரஜுலானி, இன்னும் இரண்டு நபர்கள். எத்தகைய இரண்டு நபர்கள்? தஹாப்பா ஃபில்லாஹி, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அந்த இரு நபர்களும் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப உலகளாவிய விஷயம் கிடையாது. ரெண்டு நபர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒருத்தன் ஒருத்தன் விரும்புறான். எப்படி விரும்புறான்? அல்லாஹிற்காக விரும்புறான். அப்ப ஒருத்தன் அல்லாஹ் நிலை தொழக்கூடியவனாக இருக்கான், இன்னொருத்தன் அல்லாஹ் தொழக்கூடியவனாக இருக்கான். அப்ப அல்லாஹிற்காக விரும்புறான்னா அல்லாஹ்வோடு எவ்வளவு நேசமாக இருக்கக்கூடியவராக இருக்கிறார், அல்லாஹ்வை இப்படி வழிபடக்கூடியவராக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி இவன் அவன் மீது நேசம் கொள்கிறான். அதுபோல இவனும் இவன் மீது நேசம் கொள்கிறார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட இரண்டு நபர்கள். உலகாகிய விஷயம் கிடையாது. இவன் கடன் தரணும் அதற்காக வேண்டியோ, இல்ல அவனிடத்துல ஏதாவது காசுகளை நம்ம வாங்கணும், இல்ல அவன்கிட்ட இருந்து நமக்கு ஏதாவது தேவை இருக்கு, உலக தேவை இருக்கு, அதனால நம்ம அவன்கிட்ட தொடர்புல இருக்கோம், அப்படிப்பட்ட நட்பு கிடையாது. அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அவர்கள் பிரிவு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்களே அத்தகைய இரண்டு நபர்கள். அந்த இரண்டு நபர்களுக்கும் அல்லாஹ் தன்னுடைய அரசினுடைய நிலையை தரக்கூடியவனாக இருப்பான். என்ன சொல்றாங்க? இஜ்தமா அலைஹி, அவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலேயே அவர்கள் இருவரும் ஒன்று சேர்வார்கள். அப்ப ரெண்டு பேரும் சேர்றது எதற்காக இருக்கும்? அல்லாஹ்வுடைய காரியத்திற்காக தான். சும்மா கூத்தடிக்கிறதுக்காக இருக்காது, சும்மா ஜாலியாக சேர்றதுக்கு, கதை பேசுறதுக்காகவோ வீணான பேச்சுக்களை பேசுவதற்காகவோ புறம் பேசுவதற்காக கிடையாது. ஒரு நல்ல திக்ரு மஜ்லிஸ் நடக்குது, ஒரு நல்ல பயான் ஷரீஃப் நடக்குதுன்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய விட்ட காரியமாக இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று தரக்கூடிய காரியங்கள் இதெல்லாம்.
இல்ல கேட்டு தேவையில்லாம தேவை
அப்ப அந்த காரியத்தில் இருவரும் சேரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ இது அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று தரக்கூடிய காரியம் தானே. அப்ப இதன் மூலமாகவே இருவர்களும் சேரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் சொல்றாங்க பாருங்க, வதஃபர்ரகா அலைஹி, இன்னும் அந்த இருவர்களும் அல்லாஹ்வுடைய விஷயத்திலேயே பிரியக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப ஒருத்தன் ஒருத்தவங்க பிரியறாங்கன்னு சொன்னா சாதாரணமா பிரிய மாட்டாங்க, அல்லாஹ்விற்காக வேண்டி பிரிவார்கள். அப்போ இவர்கள் இருவரும் சேர்ந்து இருப்பதன் மூலமா அல்லாஹ்வுடைய அதிருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுதுன்னு சொன்னா அதன் மூலமாக இருவர்களும் தனித்தனியாக பிரிந்து விடக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அவன் படிக்கிறவன் தருவான்.
அப்ப இதெல்லாம் இந்த அர்த்தத்துல வரக்கூடியதாக. அத்தகைய இந்த இரண்டு நபர்களுக்கும் அல்லாஹ் தன்னுடைய அரசினுடைய நிலை தருகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க பாருங்க, ஒரு ரஜுலுன், இன்னும் ஒரு மனிதர், இன்னும் ஒரு ஆண், எத்தகைய ஆணவர், தஅத்துஹும் முரஅத்துன், ஒரு பெண்மணி அவரை அழைக்கின்றாள்.
சொன்னா போவான் இல்ல
எத்தகைய பெண்மணி? தாத்து மன்சிபின் வ ஜமாலின், நல்ல உயர்ந்த நசபுடைய, நல்ல உயர்ந்த அழகுடைய பெண்மணி.
அவன்
நசபுன்னு சொன்னா ஒரு குலம்னு சொல்லலாம், ஒரு அழகிய குலமுடைய, இல்லை ஒரு நல்ல பதவியில் இருக்கக்கூடிய பெண்ணுன்னு சொல்லலாம்.
இல்ல கேட்கலையா?
நல்ல குலமுடையனா நல்ல சந்ததியுடைய, அதாவது அந்த பெண்மணி எப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண ஏழப்பட்ட பெண்ணோ இல்லை ஒரு அனாதை பெண்ணோ கிடையாது, அவர் ஒரு உயர்ந்த தரத்தில் இருக்கக்கூடிய, உயர்ந்த மதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண். அப்ப இதன் மூலமாக என்னன்னு சொன்னா இந்த பெண்ணு அவனை ஜினா கலைக்கிறான். அவனை எதற்காக வேண்டி? விபச்சாரத்திற்காக வேண்டி அப்ப இவரோடு விபச்சாரம் செய்து விட்டார் என்று சொன்னால் இவன் தப்பிச்சிடலாம். பெரிய இடத்து பெண் இல்லையா, இவரோடு ஜினா வைத்துக் கொண்டால் நமக்கு தப்பிச்சிடலாம், மாட்ட மாட்டோம் அப்படின்னு இவனுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அப்ப அதனால்தான் சொல்றாங்க, லாத்து மன்சிபின், நல்ல குலம் உடைய நல்ல பதவி உடைய பெண்ணாகவும், ஜமாலின் இன்னும் நல்ல அழகுடைய பெண்ணாகவும் இருக்கிறார். ரொம்ப அழகாகவும் இருக்கிறார், நல்ல பதவி இருக்கு, தப்பிக்கக்கூடிய எல்லா சூழலும் இருக்கு, இவன் விபச்சாரம் செஞ்சால மாட்ட மாட்டான் அப்படின்னு உறுதியும் அவனுக்கு இருக்கு. அப்படி இருந்தும் ஃபகால அவன் சொல்வான், அவன் சொன்னான், இன்னி நிச்சயமாக நான் அகாஃபுல்லாஹ அல்லாஹ்வை பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அவன் சொல்கிறான் என்று சொன்னால் சொல்வானே அத்தகைய ஒருத்தவன். இப்போ அப்படி அழகு மிக்க அழகிய குலம் மிக்க அத்தகைய பெண் ஜினாவிற்கு அழைத்தும் விபச்சாரத்திற்கு அழைத்தும் அவன் போகாமல் இருப்பானே, அத்தகைய ஒரு ஆண், அத்தகைய ஆணுக்கும் அல்லாஹ் தன்னுடைய அரசனுடைய நிழலை தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் அடுத்தபடியாக வரஜுலுன், இன்னும் ஒரு மனிதர், எத்தகைய மனிதர், தஸத்தக பிஸதகத்தின், ஒரு தர்மத்தை அவர் தர்மம் செய்வார். எத்தகைய தர்மத்தை செய்வார்? ஃபஅഖ்ஃபாஹா, அந்த தர்மத்தை அவர் மறைத்து விடுவார். ஹத்தா இதுவரை என்று சொன்னால், எந்த அளவிற்கு என்று சொன்னால், லா தஅலம ஷிமாலுஹு, அந்த நபருடைய இடதுகை என்பது அறியாது, மா துன்ஃபிகு யமீனுஹு, அந்த நபருடைய வலதுகை என்பது அவர் செலவழித்த ஒன்றை அறியாதே, அத்தகைய அந்த அளவிற்கான மறைத்து சதக்கா செய்யக்கூடியவராக இருப்பார். அப்போ இந்த அளவிற்கு மறைச்சு சதக்கா செய்வாங்க. தமிழ்ல முன்னாடி நம்ம சொன்ன மாதிரிதான். அப்ப வலது கை கொடுக்கிறது இடது கைக்கே தெரியாது அந்த அளவிற்கு. அப்ப சொல்ற முறாது என்ன, தான் சதக்கா செய்தது மக்களுடைய அந்த பார்வைப்படுவதற்காகவோ மக்களிடத்தில் நம்ம ஒரு பெருமையான ஒரு வாரி வழங்கும் வள்ளல் என்ற அந்த பெயர் எடுப்பதற்காக தான் கிடையாது. அல்லாஹ்விற்காக இஹ்லாஸான முறையில் அவர் உதவி செய்யக்கூடியவராக இருப்பார். யார் பார்வையும் படாமல் ரகசியமான முறையில் அவர் சதக்காவை தர்மத்தை நிறைவேற்றக்கூடியவராக இருப்பாரே, அத்தகைய ஒரு நபருக்கும் அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக சொல்றாங்க பாருங்க, ஒரு ரஜுலுன், இன்னும் ஒரு மனிதர், எத்தகைய மனிதர், ذكرல்லாஹ ஹாலியன், தனித்த நிலையில் அல்லாஹ்வை அவர் நினைவு கூறுவாரே, அத்தகைய ஒரு மனிதர். இன்னும் ஃபஃபாலத் ஐனாஹு, அந்த திக்ரு செய்வதன் மூலம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலம் அவருடைய இரு கண்களும் வடிக்கும். எதை வடிக்கும்? கண்ணீரை வடிக்கக்கூடியதாக. அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாக அப்போ அல்லாஹ்வுடைய அந்த சிறப்பை, அல்லாஹ்வுடைய அந்த பெருமையை உணர்ந்து அழக்கூடியவராக இருக்கலாம், அல்லது அல்லாஹ் தனக்கு அளித்த நன்மைகளை நினைத்து அழக்கூடியவர்களாக இருக்கலாம், இல்ல தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த குறையை உணர்ந்து அதன் மூலமாக அழக்கூடியவர்களாக இருக்கலாம் என்றெல்லாம் சரணங்களை சொல்றாங்க. அப்ப எப்படியோ அழுக. அப்போ இந்த இடத்துல ஹாலின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்ப தனித்த நிலையில் அல்லாஹ் நினைவு கூறக்கூடிய நிலையில் அப்படி அழக்கூடியவராக இருப்பார். அப்ப எதனால ஹாலின்னு சொன்னாங்கன்னா, இந்த இடத்துல ரியா என்பது வராம இருக்கும். ரியானா முகஸ்துதி. அப்போ ஒருத்தவன் தானாக ஒரு பள்ளிவாசல் எல்லாம் கூடி இருக்கக்கூடிய சபையில ஒருத்தன் அழுகுறான்னு சொன்னா எல்லாருடைய பார்வை இவன் மேல படும். அப்போ பிறருக்காக வேண்டி அழுகிறான் என்ற ஒரு சூழல் அவனுக்கு ஏற்பட்டு விடுமா இல்லையா? அதனால இந்த இடத்துல காலின்னு சொல்றாங்க. ஒரு தனித்த நிலையில அழுகுறான். அவன் அழுகிறது யாருக்கும் தெரியாது. அவன் கவலை கொள்வது, அவன் அல்லாஹை நினைத்து அழுவது, அவன் தன்னுடைய பாவத்திற்காக அழுவது என்பது அல்லாஹ் மாத்திரமே அறியக்கூடியவனாக இருக்கான். அப்ப அப்படிப்பட்ட காலியான தனித்த ஒரு நிலையில் அழுகிறான் என்று சொன்னால் அத்தகைய ஒரு நபர், அந்த நபருக்கும் அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழல் கிடைக்கக்கூடியதாக இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து செய்து வருகின்ற ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த 7 நபர்களுக்கு மாத்திரமே அல்லாஹ் தன்னுடைய அர்ஷுடைய நிழலை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 79வது பாடமான இந்த பாட தலைப்பு இதை குறித்த ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்த இந்த 2 ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்களின் விளக்கங்களை முழுமையாக பார்ப்போம். இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய முதல் ஹதீஸாக அமையக்கூடிய இந்த முதல் ஹதீஸ், இந்த ஹதீஸிற்கான தர்ஜுமா சில விளக்கங்களை முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த இரண்டாவது ஹதீஸ் அமையக்கூடிய இந்த ஹதீஸ், இதில் சொல்லப்படக்கூடிய செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற பல விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.